The history பயணம் நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. சமீபத்தில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொன்ன அந்த ஒரு கருத்து தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய அதிர்வலையே உண்டாக்கியிருக்கு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நிருபர்கள் கேட்குறாங்க, ஏன் தமிழ்நாட்டுக்கான கல்வி நிதியை இன்னும் நீங்கள் ஒதுக்கலை, கொடுக்கலை, முடக்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொன்ன அந்த பதில், ஆமாம், இந்திய கல்விக் கொள்கையான மும்மொழி கல்விக் கொள்கையை அவங்க ஏற்றுக்கொள்ளலை, அதனால வந்து நாங்கள் முடக்கி வச்சிருக்கோம். இந்தியாவுடைய ஒட்டுமொத்த மாநிலங்களும் ஏத்துக்கிட்ட மும்மொழி கல்விக் கொள்கையை தமிழ்நாடு மட்டும் ஏற்றுக்கொள்ளலை, தமிழ்நாடு அரசு அதை வந்து ஏற்றுக்கொள்ளலை, ஆகையினால நாங்கள் வந்து முடக்கி வச்சிருக்கோம். அங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள், அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மக்களை குழப்புகிறார்கள், ஹிந்திக்கு எதிராக இதை வச்சு வந்து அவங்க அரசியல் செய்யறாங்க அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை தமிழ்நாடு முழுக்க உருவாக்கி இருக்கு அப்படின்னு வந்து பார்க்கிறோம். அதே சமயம் வழக்கம் போல அந்த கருத்துக்கு ஆதரவாகவும் எதிராகவும் சமூக வலைதளங்கள்ல மக்கள் கருத்துக்கள் இடுறதை நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப இந்த விஷயத்தை நாம பார்க்கும் பொழுது இந்த மும்மொழி கல்விக் கொள்கைனா என்னங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல உள்ளூர் மக்கள் என்ன மொழி பேசக்கூடியவங்களா இருக்கிறாங்களோ அந்த மொழியை வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இணைப்பு மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கில மொழி, அதை சொல்லிக் கொடுக்கறது. மூன்றாவதாக அந்த பிராந்தியத்துல, அதாவது இந்திய பிராந்தியத்துல அதிகமாக பேசப்படும் மொழி பிரதான மொழியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த கல்விக் கொள்கை. அதாவது அதிகமான மக்கள் இங்க என்ன மொழி பேசுறாங்கன்னு நம்ம பார்த்தோம்னா ஹிந்தி மொழி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஹிந்தி மொழி பேசக்கூடிய இந்த மக்களுடைய மொழியை மூன்றாவது மொழியாக கொண்டு வந்து திணிப்பதுங்கிறது தான் இந்த மும்மொழி கொள்கை. அப்போ மூன்றாவது மொழியாக ஹிந்தி அப்படிங்கிற அந்த ஒரு மொழி இங்க வரும் பொழுது இந்தியை கட்டாயமாக்குறாங்க, அதாவது திணிக்கிறாங்க, அதனால நாங்க இதை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எடுக்கிறாங்க. அது ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, பிரதான எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, மற்ற தமிழ் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இதை வந்து எதிர்க்கிறாங்க. அப்ப ஹிந்தியை ஏன் இவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ஹிந்திங்கிறதும் எல்லா மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு மொழி பேசக்கூடிய மக்கள் வந்து அதிகமானவங்களா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு மொழி பேசக்கூடிய மக்கள் கொஞ்சம் கூடுதலா இருக்காங்கன்றதுனால அந்த மொழியை கொண்டு வந்து திணிக்கும் பொழுது எங்கள் மொழி இங்கே வந்து இழிவுபடுத்தப்படுது அப்படிங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுல ஒரு நியாயம் இருக்கிறதாவும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இந்தியாங்கிறது பல மொழிகள் பேசக்கூடிய மாநில மக்களுடைய அந்த கூட்டமைப்பு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பிரதான மொழி மட்டும் இங்க வந்து கொண்டு வந்து திணிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில இங்க ஹிந்திக்கு எதிரான ஒரு நிலை, ஒரு எதிர்ப்பு வந்து இங்க உருவாகிறத நம்ம பார்க்கிறோம். அதே சமயம் நாம இங்க ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக் கொள்கிறோம். ஹிந்தி இங்க தமிழர்கள் எதிர்க்கிறார்கள் அப்படின்னு சொன்னா இந்த இங்க இங்க ஹிந்தியோடைய திணிப்பைத்தான் அவர்கள் எதிர்க்கிறார்களே தவிர அதை விடுத்து ஹிந்தி மொழியையோ இங்க இருக்கக்கூடிய ஹிந்தி மொழி பேசக்கூடிய மக்களையோ அவர்கள் எதிர்க்கவும் இல்லை, வெறுக்கவும் இல்லைங்கிறத இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கிறோம்.
சரி, இந்த எதிர்ப்பு நிலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இன்னைக்கு தான் உருவாச்சா அப்படின்னு பார்த்தா, ஹிந்தி எதிர்ப்புக்கு வயது தமிழ்நாட்டில் நூறு அப்படின்னு தான் சொல்லணும். சரியா சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல தான் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் வெளிப்படையாக களத்துக்கு வந்தது. போராட்டக்காரர்கள் அப்படித்தான் வந்தாங்க, தொடர்ந்து உயிரை கொடுக்கவும் தொடங்கினாங்க. அப்ப இப்ப ரெண்டாயிரத்தி முப்பதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ நூறு வருடங்களை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த எதிர்ப்பு இத்தனை காலமாக வருதுங்கிறத பார்க்கும்பொழுது நமக்கு ஆச்சரியமா இருக்கு. சரி, இந்த எதிர்ப்பு ஏன் அன்னைக்கே வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லயே அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் முதலமைச்சராக நியமிக்கப்படுகிறார். ராஜகோபாலாச்சாரியார் அப்படின்னு சொன்னா ராஜாஜி அவர்கள், மூதறிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ராஜாஜி அப்படின்னு வந்து அவரை மக்கள் வந்து கூப்பிடுவாங்க. அதாவது மற்ற நண்பர்கள் கூப்பிடுவாங்க, தலைவர்கள் கூப்பிடுவாங்க, அதை விடுங்க. இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இவர்தான் முதல் முதலாக ஹிந்தியை நாங்கள் பள்ளிகளில் கட்டாயமாக்குவோம் அப்படிங்கிற அந்த ஒரு பிரகடனத்தை வந்து அவர் கொண்டு வர்றார், அறிவிப்பு வந்து செய்கிறார். இது மற்ற கட்சிகளிடம் அமைப்புகளிடம் மிகப்பெரிய கொந்தளிப்பையே ஏற்படுத்துது. அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து அறிவு வந்து வளரும், இந்திய ஒற்றுமைக்கு வந்து இது வந்து ரொம்பவும் பயன்படும் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. முதல் நிலையில் நாங்கள் நூத்தி இருபத்தி ஐந்து பள்ளிகள்ல இதை கட்டாயமாக்குவோம் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்பையும் செய்கிறார். இதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுகள்ல இருந்து அதிகமான போராட்டங்கள் வந்து இங்க உருவாகுது. கொஞ்சம் கொஞ்சமா இது எங்க போகுது அப்படின்னா, எல்லா இடங்கள்லையும் மக்கள், மாணவர்கள் அணி திரண்டு போராட்ட களத்துக்கு வரக்கூடிய நிலைமை வரைக்கும் போகுது. போலீஸ் தடியடியில இருந்து அந்த வன்முறை வரைக்கும் எல்லாமே இங்க நடக்குது. சில உயிரிழப்புகள் கூட ஏற்படுது. அப்ப இந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா, அதிகமான எதிர்ப்புகள் வரும் பொழுது இந்தி கட்டாயம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை அவங்க கட் பண்றாங்க. ராஜாஜி அவர்கள் ஒரு தேசியவாதி, அதனால அவர் ஹிந்தியை கொண்டு வரார். ஆனா ராஜாஜி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல. அவர் எத்தனை முறை முதலமைச்சராக இருந்தாரோ அத்தனை முறையும் அவர் நியமனம் செய்யப்பட்டவர். ஆனால் காமராஜ் அவர்கள் மக்கள் செல்வாக்கு பெற்றவர். அப்போ ஒரு மக்களுடைய நாடி என்னன்னு தெரிஞ்சு செயல்படக்கூடியவங்களால மட்டும்தான் மக்களால விரும்பக்கூடிய ஒரு மனிதராக கூட உருவாக முடியும். அப்போ அப்படிப்பட்ட நிலையில மக்களுடைய கருத்தை அவரும் பிரதிபலித்தார். ராஜாஜி இந்திய கட்டாயமாக்கி போர்க்களமா தமிழ்நாடு மாறிக்கிட்டு இருக்கும் போது காமராஜர் தெளிவா சொல்றாரு, இந்தியை கட்டாயமாக திணிப்பது ஏற்புடையது அல்ல என்பது என் கருத்துங்கிறது காமராஜர் அவர்களுடைய மிக தெளிவான ஒரு நிலையாக இருந்தது. அதுக்கப்புறம் காமராஜர் அவர்கள் அதுக்கப்புறம் எழுந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கொந்தளிப்புனால பதவியை விட்டு விலகக்கூடிய சூழலுக்கு இந்த ராஜாஜி அவர்கள் போறாங்க. அதாவது ஹிந்தி திணிப்பு பிளஸ் அந்த குலக்கல்வி முறை, இதனால எல்லாம் ஏற்பட்ட போராட்டங்களால காங்கிரஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராஜாஜி கிட்ட நீங்க வந்துட்டு உங்க பதவியை ராஜினாமா பண்ணுங்க, இல்லைன்னா நாங்க டிஸ்மிஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. அந்த அடிப்படையில ராஜாஜி பதவியை ராஜினாமா செஞ்சது மட்டும் இல்லாம காங்கிரஸை விட்டே விலகிட்டார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். அதுக்கப்புறம் காமராஜர் அவர்கள் ஹிந்தி கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் தன்னுடைய வேலையே தொடங்கினாருங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தற்பொழுது மீண்டும் மும்மொழி கல்விக் கொள்கை மூலியமாக ஹிந்தி வருகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது வழக்கம் போல வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக இந்த எதிர்ப்பு வருகிறது. சரி, ஹிந்தியை ஏன் கட்டாயமாக்குகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த கல்விக் கொள்கையில என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, பிராந்தியத்துல பெரும்பாலான மக்கள் பேசக்கூடிய மொழி கல்வியில் பிரதானமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். ஆனால் இதுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாணவர்களுடைய ஸ்கில்ஸ் வந்து அதிகமாகும், அவர்களுடைய அறிவு பெருசா வளரும், அவங்களுடைய கிராஃப் மேலே ஏறும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஹிந்தியில என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கும் பொழுது உண்மையிலேயே அப்படிப்பட்ட எந்த ஒரு இலக்கியங்களும் ஹிந்தியில் இருப்பதாக நமக்கு தெரியவே இல்லை. ஏன் அப்படின்னா ஹிந்தி மொழிக்குன்னு ஒரு பாரம்பரியம் இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரம் வருடங்கள் பழமையான தொல்காப்பியத்திலிருந்து இன்று வரைக்கும் இலக்கியங்கள் வந்துகிட்டே இருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். இதை படிக்கும் பொழுது நம்மளுடைய அறிவு விசாலமாகிறதுங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். பழங்கால விஷயங்கள் எப்படி இருந்தது தமிழ்நாட்டுல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயங்களை எல்லாம் வந்து இன்னைக்கும் நாம வந்து தமிழை வைத்து தான் அறிந்து கொள்ளுகிறோம். அதே சமயம் ஆங்கிலம், ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் அது மொழி அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை வந்து என்னைக்கோ கடந்துருச்சு. ஆங்கிலம்ங்கிறது இன்னைக்கு அறிவு, அறிவு சார்ந்த மொழி. இன்னைக்கு உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா ஆங்கிலம்ங்கிற அந்த இங்கிலீஷ் உங்களுக்கு உதவியா இருக்கும். இதுக்கு ஈடா உலகத்துல எந்த மொழியும் உங்களுடைய அறிவை வளர்க்காதுங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு தொழில்நுட்பம் வேணுமா, அல்லது வரலாற்று தகவல்கள் வேணுமா, அல்லது கணிதத்துல ஏதாவது ஒரு புதிர் உங்களுக்கு தெரியணுமா, இது எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஆங்கிலம் மட்டும்தான் அதிகமாக ஹெல்ப் பண்ணுங்கிறது தான் விஷயம். இன்னும் சொல்ல போனால் உலக அளவில் இருக்கக்கூடிய பழங்கால விஷயங்களை நீங்க இன்னைக்கு தேடி எடுக்கணும் அப்படின்னாலும் கூட உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் தான் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகுங்கிறதையும் நீங்க இந்த இடத்துல பார்ப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது ஆங்கிலம்ங்கிறது இன்னைக்கு அறிவுசார் மொழி, வெறுமனே மொழி கிடையாது. அப்ப என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல மாநில கட்சிகள் வந்து உருவெடுக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க என்ன மாதிரியான நிலைப்பாட்டை இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னாக்கா, தமிழ் அப்படிங்கிறது கட்டாயமா இங்க கல்வியில இருக்கும், ஆங்கிலம்ங்கிறது ஒரு இணைப்பு மொழியாக இங்க இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. இது சரியா வந்துகிட்டே இருக்கு. ஆனா இப்ப ஹிந்தியை இங்க கொண்டு வரும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் எதுவுமே ஏற்புடையதாக இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். அதிகமான மக்கள் பேசக்கூடிய மொழிங்கிறதுனால கல்வியில இதை மெயினா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஒரு லாஜிக்கா ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறத இந்த இடத்துல நாம பார்க்கிறோம். ரெண்டாவது என்னன்னா, ஹிந்தி மொழியை கற்பதன் மூலியமாக அதிகமான அறிவு வளர்ச்சி மாணவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஹிந்தியை கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளிகள் இங்க இருக்கு. சிபிஎஸ்இ ஸ்கூல்லலாம் அதெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. ஹிந்தியை கற்றுக்கொண்ட மாணவர்கள் அடைந்த பலன் என்ன அப்படின்னு நாம பார்க்கும் பொழுது மிக நிச்சயமாக அந்த பலன் மிக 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 குறைவாகத்தான் இருக்கும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்ப சிபிஎஸ்இயை நோக்கி அப்ப ஏன் மக்கள் போறாங்க, தனியார் பள்ளியை நோக்கி ஏன் மக்கள் போறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கூடுதலா ஒரு மொழி கற்றுக் கொடுக்கும் பொழுது அது அவங்களுக்கு நல்ல ஒரு விஷயமா தெரியும். ஆனா உண்மையிலேயே சிந்திச்சு பார்க்கும் பொழுது ஹிந்தியை கற்றதனால் அடைந்த பலன் அப்படிங்கிறது இந்த மாணவ மாணவிகள் குறைவாகத்தான் பெற்றிருக்கிறார்கள்ங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்கிறோம். ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு பாரம்பரியமே இல்லை அப்படின்னாலும் கூட இந்திய ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, அறுபது வருஷத்துக்கு முன்னாடி, எழுபது வருஷத்துக்கு முன்னாடியே ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள் இருக்குது. அந்த மாநிலங்கள் இன்னைக்கு தங்களுடைய பாரம்பரியத்தையே இழந்து நிற்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். குஜராத்தும் ராஜஸ்தானும் இதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அவங்களுடைய பூர்வீக மொழி ஹிந்தி கிடையாது. ஆனா இன்னைக்கு ஹிந்தியை தவிர அவங்களுடைய பூர்வீக மொழி அவங்க கத்துக்கிறதுக்கு அவ்வளவு தடுமாற்றமா இருக்கு. இதனால அவங்க கொடுத்த விலை மிக அதிகம். அவர்களுடைய கலாச்சாரத்தை அவர்கள் இழந்து நிற்கிறார்கள். ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய பெண்கள் அணியக்கூடிய ஆடையை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு பாவாடையும் மேல ஒரு ஜாக்கெட்டும் மட்டுமே அணிஞ்சுக்கிட்டு ஒரு துப்பட்டாவை தோல் மேல போட்டுட்டு போவாங்க. இது இவங்களுடைய பாரம்பரியமா இன்னைக்கு காட்டப்பட்டாலும் உண்மையிலேயே இது இவர்களுடைய பாரம்பரியம் அல்ல. இன்னும் பல விஷயங்களை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். அதை மீட்டெடுக்கிறதுங்கிறது இன்னைக்கு ரொம்பவும் கஷ்டம். அந்த ஹிந்தி உள்ள போனதுனால வந்த விளைவா அப்படின்னா இது ஒரு பிரதான காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா கோவா, இது மிகச்சிறந்த ஒரு உதாரணம். கோவாங்கிற அந்த தீவு இன்னைக்கு எந்த அளவிற்கு மேற்கத்திய அந்த கலாச்சாரத்துக்குள்ள போயிருக்கு அப்படிங்கறத நீங்க பார்க்க முடியும். நீங்க கோவாக்குள்ள போனீங்கன்னா அங்க ஹிந்தி அதிகமா பேசுவாங்க. அங்க இருக்கக்கூடிய பூர்வீக மக்கள் ஆங்கிலம் சரளமா பேசக்கூடிய நிலையில இருப்பாங்க. ஆனா அவர்களுடைய தாய்மொழியை அவங்க பேச மாட்டாங்க. அவங்களுடைய தாய்மொழி பேர் வந்து கொங்கினி. அதை வந்து அவங்க இழந்துட்டாங்க. இதோடைய விளைவு அவர்கள் தங்களுடைய பாரம்பரியத்தையே இழந்து அந்த மா அந்த தீவு தான் அது. அந்த தீவு வந்து இன்னைக்கு ஏதோ வெஸ்டர்ன் ஸ்டைல்ல இருக்கும். ஏன் இந்த நிலையெல்லாம் வருது அப்படின்னு சொன்னா அவர்கள் தங்களுடைய தாய் மொழியை கைவிட்டது ஒரு காரணம். ஏன்னா கோவா போர்ச்சுகீஸுடைய கட்டுப்பாட்டுல இருந்து இந்தியா அதை மீட்கும் பொழுது நேரு அவர்கள் இந்தியா எங்கே கட்டாயமாக்கினார். நீங்க வந்து நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு நாம விடுதலை அடைந்த அந்த நாளை தான் நீங்களும் சுதந்திர நாளா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க இருக்கக்கூடியவங்க ஏத்துக்கிட்டாங்க. யாரு? அந்த மக்களும் அங்க இருக்கக்கூடிய தலைவர்களும். அதை தொடர்ந்து ஹிந்தி வந்து நீங்க வந்து கத்துக்கணும், அதுதான் வந்து கல்வியிலையும் நீங்க வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதையும் அந்த மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. அதோடைய விளைவு இன்னைக்கு கோவா இந்த நிலைக்கு போயிருக்கு. அப்ப நம்ம இதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, இந்த மும்மொழி கல்வி மூலியமாக தமிழ் அழியாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த மும்மொழி கல்வியில, அதாவது தேசிய கல்வியை கொள் பொறுத்த வரைக்கும் உள்ளூர் மக்கள் பேசக்கூடிய அந்த மொழி இருக்குதுல்ல, இது வந்து ஆரம்ப நிலையில கட்டாயமாக்கப்பட்டிருக்கு, அதனால வந்து தமிழ் வந்து அழியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, ஆரம்ப கல்வியில மட்டும்தான் இங்கே தமிழ் கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கு. உயர்நிலை மேல்நிலை அப்படின்னு வரும்பொழுது தமிழ் இந்த இடத்துல கட்டாயம் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த அவங்களே சொல்லியிருக்காங்க. நீங்க போய் செக் பண்ணிக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது நாம் இதை குறித்து கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய தேவையும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். இன்னொரு சில பேர் சொல்லுவாங்க, உங்களுடைய அதாவது என்னுடைய பேரையும் இந்த கெட்டப்பையும் வச்சு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாக்கா, உங்களுடைய மார்க்க பள்ளிகள்ல படிக்கிறவங்களுக்கு அரபு மொழியை கட்டாயமாக்குறீங்கல்ல, அதே மாதிரி தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரியா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா தெளிவா சொல்றோம், உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் ஒரு மொழியை கற்றுக்கொள்ளுகிறீர்கள், அது உங்களை மேம்படுத்துகிறது அப்படின்னு சொன்னா மிக நிச்சயமாக அது மூலியமாக எந்த தவறும் நேரிடாது. அரபு ஒருத்தவங்க கத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள், அதுல இருக்க அந்த மார்க்கம், அந்த குரான், அந்த ஹதீஸ், இதெல்லாம் வந்து மிகப்பெரிய கலைகள். இதை நீங்க கத்துக்கிட்டு போயிடலாம். இதனால உங்களுக்கு பலன் இருக்குமா அப்படின்னா நூறு சதவீதம் உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ உங்களுக்கு வந்து அதுல பலன் இருக்கு. ஆனால் ஹிந்தி அப்படின்னு வரும்பொழுது ஒரு தொடர்பு படுத்தக்கூடிய மொழியாக மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் தான் இன்னைக்கும் அது இருக்கு. ஹிந்தி கத்துக்கிறதுனால உங்களால பொருளாதார ரீதியா மேம்பட முடியாது. ஹிந்தி கத்துக்கிறதுனால உங்களால தொழில்நுட்பம் கத்துக்கொள்ள முடியாது. ஹிந்தி க கத்துக்கொள்றதுனால நீங்க வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மேதையாக விளங்கிட முடியாது. ஹிந்தியில வந்து அதுதான் சொல்றேன், ஹிந்தியில வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிறோம். ஹிந்தியில எந்த விதமான ஒரு அறிவு சார்ந்த விஷயங்களும் இல்லைங்கிறோம். ஹிந்தியை நீங்க கட்டாயமாக்குனீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வொகேட்டா அதை படிச்சுட்டு எல்லாம் நீங்க வந்துட முடியாது. அப்ப இதனாலதான் நாம ஆங்கிலம் இதுக்கு சரியா இருக்கும், தமிழ் நம்ம தாய்மொழிங்கிறதுனால தமிழை நாம கண்டிப்பா படிக்கணும் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த இருமொழி கொள்கைங்கிறது மிகச் சரியானது. இங்க மூன்றாவது முறையா ஹிந்தி வரும் பொழுது உங்களால் எந்த விதமான பலனும் இதில் பெரிதாக அடைந்து கொள்ள முடியாது அப்படின்னு தான் சொல்றோம். அப்ப இந்த காரணங்களுக்காகத்தான் இங்கே ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப நாம திரும்பவும் சொல்றோம், இங்க இருக்கக்கூடிய மக்கள் ஹிந்தி மொழிக்கு எதிரானவர்கள் அல்ல, அந்த திணிப்பைத்தான் அவர்கள் எதிர்க்கிறார்கள்ங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் மத்திய அமைச்சரவையில் அதிகமாக ஹிந்தி பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், வட இந்தியாவில் அதிகமாக ஹிந்தி பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக அதிகாரங்கள் அவங்க கிட்ட தான் இருக்கு வழக்கமா அப்படிங்கிறதுக்காக ஹிந்தியை கொண்டு வந்து திணிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா இந்த எதிர்ப்புங்கிறது தவிர்க்க முடியாது. இன்னும் சொல்ல போனா ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க தென்னிந்தியா மட்டும்தான் பொருளாதார ரீதியா, தொழில் ரீதியா, கல்வி ரீதியா, நல்லிணக்க ரீதியா எல்லா விஷயங்கள்லையும் முன்னேறி இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். வட மாநிலங்களுடைய கிராஃப் கீழே தான் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையில ஹிந்தி அதன் மூலம் நாம் பெறக்கூடிய பலன் மிக குறைவு அப்படிங்கிறதுனால மிக நிச்சயமாக ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு இப்போதைக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் மாதிரி தான் நமக்கு வந்து தோணுது. தவிர இன்னொரு பிரதானமான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்னன்னா, ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க, எதிர்கட்சியா இருக்கிறவங்க இவங்க எல்லாருமே வந்து தனிப்பட்ட முறையில ஸ்கூல்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸா இருக்கு, அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் ஹிந்தி எல்லாம் வந்து கட்டாயமாக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தனிப்பட்ட முறையில் அவர்களுடைய விருப்பம், இது அரசின் கொள்கை. இது தமிழ்நாடு அப்படிங்கிற மக்களுக்காக, மாநிலத்துக்காக இருக்கக்கூடிய ஒரு அரசு இங்க தமிழை கட்டாயமாக பிரதானப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது இது இந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது நியாயமானதுதான். திரும்பவும் சொல்றோம், அது தனிப்பட்டவர்களுடைய விருப்பம், இது அரசின் அதிகாரப்பூர்வமான ஒரு கொள்கை முடிவு அப்படிங்கிறத நம்ம வேறுபடுத்தித்தான் பார்க்கணுங்கிறதையும் இந்த இடத்துல நாம வந்து பார்க்கிறோம். இறைவன் நாடினால் அடுத்த பதிவுல நாம சந்திப்போம். நன்றி நேயர்களே.